இந்த செயற்பாட்டை நாங்கள் மக்கள் மயப்படுத்துவோம். ஏனென்றால் எல்லாமே ஒவ்வொருவன் ரெண்டு பேருடன் ஆரம்பித்து அனைவருக்கும் கொண்டு போய் சேர வேண்டியது. இதை ஒரு மக்கள் திரட்சியாக, இளையோர் திரட்சியாக, சுற்றுச்சூழலுக்கு ஆதரவான ஒரு செயற்பாடாக நாங்கள் முன்னெடுப்போம்.
அதுக்கப்புறம் உயிரியல் பல்நாட்டுல இருந்து பறவைகள்லாம் பறந்து வரும்ல. ஸோ குரல் கொடுக்காம நாங்கள் இருந்தோம்னா என்ன ஆகும்? நாளை பின்ன நம்ம உங்க பசங்களுக்கு இந்த ஆஸ்திரேலியன் கம்பெனி வந்து ஒரு ரிப்போர்ட்ஸ் செஞ்சு கொடுத்துருக்காங்க. பட் இன்னுமே அதுக்கு அப்ரூவல்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இளையோராக வந்து இன்று மன்னார் மாவட்டத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற கருநீலம் போராட்டத்துக்கு ஆதரவாக ஆதரவாக யாழ்ப்பாணத்திலே இந்த கவனஈர்ப்பு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது க இது முக்கியமாக வந்து மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற இருக்கும் இல்மனைட் அகழ்வுக்கான அகழ்வு நடைபெறக்கூடாதுன்றதுக்கான ஒரு ஆதரவு மக்கள் அணிதிரள்வாக இருக்கின்றது. இளையோராக மன்னார் மாவட்டத்தில் கருநிலம் போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிற இளையோருக்கு ஆதரவாகவும், அதே நேரம் வந்து இந்த இல்மனைட் அகழ்வு நடைபெறக்கூடாது என்பதற்காகவும் நாங்கள் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் முக்கியமாக இன்று நாங்கள் கையொப்ப கையொப்ப மக்களுடைய கையொப்பம் பெற்று அதனை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்புவதற்கும், அதே நேரம் வந்து மக்களிடையே விழிப்புணர்வு, யாழ் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் இந்த மக்கள் அணிதிரள்வை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
இன்றைய தினத்தில் யாழ் மாவட்டத்தில் முன்னெடுத்திருக்க இந்த கருநீல போராட்டத்தில் தொடர்ச்சியானது எங்கள் மன்னார் மாவட்டத்தில் ஆறாம் தேதி ஏழாம் தேதிகளில் இளையோர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஒரு எழுச்சி போராட்டத்தின் தொடர்ச்சியாகவே நாங்கள் பார்க்குறோம். கருநிலம் என்பது வந்து மன்னார் ஒரு தீவை காப்பாற்றுற முகமாக வந்து நாங்கள் எடுத்த ஒரு முயற்சியாக இருக்குதுன்னு சொன்னால் வந்து மன்னார் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வேலை திட்டங்கள் வந்து அபிவிருத்தின்ற போர்வையில் வந்து வந்து கொண்டு இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்குமே அபிவிருத்தின்னு சொன்னால் ஒரு மனிதர்களையோ இல்லாட்டி மக்களையோ அங்கே இருக்க மக்களையோ வந்து வாழ்வாதாரத்திலையும் சரி இல்லாட்டி அவங்களுடைய நாளாந்த வேலைகள்லையும் எதிர்காலத்துக்கும் உதவுற மாதிரி அவங்கள வளர்ச்சி அடையக்கூடியதான் ஒரு அபிவிருத்தியாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வர அபிவிருத்தி எல்லாமே வந்து எதிர்காலத்தில் மன்னார்ன்ற தீவுன்றது ஒன்று இல்லாமல் ஆக்கப்படுறதுக்கான முயற்சியாக தான் காணப்படுது. உதாரணமாக சொல்லப்போனால் காற்றாடிகளும் காற்றாடி பொருத்தப்பட்டதும் சரி, கனிய மகன் நகழ்வும் சரி, மன்னார் மாவட்ட மக்களோட பிரச்சனைகளை வந்து அதிகரித்து கொண்டே போகுது. அவர்களது வாழ்வாதாரத்தில் ஏற்படுத்துகிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லாட்டி அவங்களோட சூழலியல் ரீதியில் ஏற்படுத்துகிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எதிர்காலத்தில் வந்து அவங்க மன்னார் மாவட்டத்தில் வாழ்றதுக்கு தடை செய்கிற முகமாக காணப்படுது.